வணக்கம்.
இப்போ வெயிலின் தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாம்? அதுக்கான ஒரு உணவு முறை சொல்லுங்கள் மேடம்.
வெயிலின் தாக்கத்துல இருந்து நம்ம எப்படி காப்பாத்திக்கலாம் அப்படின்னா, ரொம்ப டைட்டா ட்ரெஸ் போடாம கொஞ்சம் லூஸா போடுங்க. அதுல ரொம்ப முக்கியமானது காட்டன் கிளாத்தா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். கம்பல்சரி பிளாக் கலர் கிளாத்தை வந்து இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் போடவே போடாதீங்க. ஏன் அப்படின்னா பிளாக் கலர் வந்து இந்த ஹீட்டை வந்து சீக்கிரமா அப்சர்வ் பண்ணும். எந்த எனர்ஜியா இருந்தாலும் அதை உடனே ஹீட் எனர்ஜியா மாத்தி அதை அப்சர்வ் பண்ற ஆற்றல் வந்து கருப்பு கலருக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா கருப்பு கலர் வந்து ஒரு குளுமை தன்மை உடையது. ஸோ எந்த இடத்துல ஹீட் நெருப்பு இருந்தாலும் அதை உடனே அப்சர்வ் பண்ணிக்கும். அதுவே நீங்க ஒயிட் கிளாத் போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சூடு தன்மையில இருக்கும். ஸோ அதனால மோஸ்ட்லி வந்து சூடு அப்சர்வ் பண்ணாது. ஸோ குளுமையை அப்சர்வ் பண்ணும். ஸோ நீங்க வெயிலின் நேரத்துல ஒயிட் கலர் மற்ற கலர் கூட போட்டுக்கலாம். ஆனா ரொம்ப பெஸ்ட்னு பார்த்தா ஒயிட் கலர் போடவே கூடாது, கருப்பு கலர் கிளாத். இது இல்லாமல் வாரத்துல 2 நாள் கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சே ஆகணும். ஏன்னா நம்ம ஓவரா ஹீட் ஆகும்போது முக்கியமா மண்டை தான் ஓவரா சூடாகும். ஸோ அதனால முடி கொட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால ரெகுலரா வாரத்துல 2 நாள் செக்கு நல்லெண்ணெயை தலை உடல் முழுவதும் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளிச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுதும் நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் சாந்தப்பட ஆரம்பிக்கும். அடுத்ததா என்ன மாதிரியான உணவு எடுக்கவே கூடாது அப்படின்னா கம்பல்சரி இந்த பிரெட் ஐட்டம், அந்த பப்ஸ், இந்த பீஸா. ஏன் அப்படின்னா இதுல ஃபுல்லாவே நல்ல மாவு இருக்கும். ஸோ நம்ம உடம்புல இருக்க நீர் மற்றும் பாடி ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இது எல்லாமே அப்சர்வ் பண்ணதால நம்ம உடம்பு ரொம்ப வறட்சியான மாதிரியே இருக்கும். ரொம்ப ஒரு வித நெருப்புக்குள்ள நம்ம உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதனாலேயே பல பேருக்கு இந்த உடம்புல வேர்க்குரு வரதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா உடம்புல இருக்க நீர் மற்றும் பாடி ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்றதுனால நம்ம உடம்புல இந்த வறட்சி தன்மை அதிகமாயிடுது. ஸோ பீஸா, பர்கர், இந்த பிரெட் ஐட்டம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கம்பல்சரி அவாய்ட் பண்ணுங்க. மெயினா கார்பனேட்டட் ட்ரிங்க் தொடவே தொடாதீங்க. இது இல்லாமல் ஐஸ் போட்ட எந்த ஜூஸுமே குடிக்காதீங்க. ஏன்னா நீங்க ஐஸ் கட்டி ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து ஐஸ் கட்டி போட்டு குடிக்கும் பொழுது நம்ம உடம்புல ஹீட் அதிகமாயிடுது, உடம்புல நீர் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ இதனாலையும் நம்ம உடம்பு ரொம்ப பலவீனமாக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு மாறா நீங்க மண்பானையில வச்சு அந்த சில்லு தண்ணி எடுத்து நீங்க ஏதாவது ஜூஸ் போடுறீங்களா, அந்த மண்பானையில ஊறின தண்ணி எடுத்து நீங்க ஜூஸ் கலந்து சாப்பிடும்பொழுது அந்த ஜூஸும் கொஞ்சம் ஒரு வித சில்லுன்னு இருக்கும், வெயிலையும் நல்லா இருக்கலாம். என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா மோர், இந்த பதநீர், கரும்பு ஜூஸ், நுங்கு, இந்த மாதிரி உணவுகள் நம்ம சுத்தி எல்லாமே இதெல்லாம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. சர்பத்து, ஆனா நம்ம தான் அதை தேடி குடிக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி சர்பத்தா இருக்கும், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரிக்காய், கிருணிப்பழம், இந்த மாதிரி உணவுகள் நீங்க கிடைக்கிறப்ப இதெல்லாம் எடுத்துக்கிட்டே வாங்க. கூடுமான வரைக்கும் ஹெவி சாலிட் ஃபுட் எடுக்காம semi solid or liquid food எடுக்கும்பொழுது நம்ம உடம்பு ஒரு பெரிய பாதிப்பு இல்லாம இந்த வெயில்ல இருந்து நம்ம அழகா கடந்து போயிடலாம்.